மாணவர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். இப்பொழுது நாம் பார்க்க இருக்கிற பாடப்பகுதி உரைநடையில் இரண்டாவதாக இடம்பெற்றிருக்கக்கூடிய எழுத்துக்கலை. எழுத்துக்கலை அறிமுகம் பகுதி. அறிமுகத்துல நான் மிகப்பெரிய ஒரு கிரேக்க சமூகத்துக்கு இணையான பழமையான சமூகம் நம் தமிழ் சமூகம். நமக்கு அது தோண்ட தோண்ட கீழடியில நிறைய கிடைச்சிட்டு நமக்கு தெரியும். இப்போ பழமையான சமூகத்துல எல்லா சமூகமும் பழமையை கொண்டாட நாம் மட்டுமே பழமையை ஒரு பொருளாக மதிப்பதே கிடையாது அப்படிங்கிற ஒரு விஷயத்த இந்த கட்டுரையில பதிவு செய்யப்பட்டிருக்கு. நாம் நம்மை உணர்வதே கிடையாது. காரணம், நம்மளுடைய பழமைக்கு, அதாவது தேவையில்லாத பழமைக்கு முக்கியத்துவம் தருமே சாதி மத என்ன பிற கூறுகளுக்கு, தேவையான மரபார்ந்த தமிழ் அறிவு மரபு சார்ந்த பழமைக்கு நாம் முக்கியத்துவம் தருவதே இல்லை. தமிழினுடைய கண்டுபிடிப்புக்கு முக்கியத்துவம் தருவதே கிடையாது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை எழுதிட்டு, ஆனா உண்மையான தமிழை கண்டுபிடித்தவர்கள் யாரா இருக்காங்கன்னா வெளிநாட்டுக்காரங்களா இருக்காங்க. கால்டுவெல் தான் திராவிட மொழி தனித்து இயங்கக்கூடியதுன்னு சொன்னாரு. ஜியு போப் தான் தமிழின் இனிமையை எடுத்து காட்டினாரு. இது வீரமாமுனிவர் சில விஷயங்களை செய்தாரு. இப்படி பல பேர் வந்தா தமிழை எடுத்து காட்ட வேண்டியது இருந்தது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கவலையோடு இந்த கட்டுரை தெரிவிக்கிறது. அதுக்கப்புறம் வந்து தமிழ்தாய் வாழ்த்து நம்ம எல்லாரும் தினந்தோறும் பாடுறோமே தவிர, அதுல உன் சீரியலுமே திறமையந்து வாழ்த்துதுமே அப்படின்னு பாடுறோமே தவிர, திறமையந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே பாடுறோமே தவிர உண்மையை உணர்ந்து பாடுறோமான்னு நம்ம ஒரு கேள்வியே இந்த கட்டுரை கேட்கிறது. அடுத்ததாக நமக்கு வந்து வெற்றி பெருமைகள் உண்டு. நமக்கு தொல்காப்பியர், சங்க இலக்கியம், கம்பன், திருவள்ளுவர், சங்க இளங்கோ, இன்று பாரதி, பாரதிதாசன், இன்று வரை பெரிய பெரிய கவிஞர்கள், தமிழை கவிஞர்கள், எழுத்தாளர்கள் தமிழை கட்டமைத்து உருவாக்கி இருக்கிறார்கள். அந்த ஒரு பெரிய பாரம்பரியம் ஒன்று உண்டு. ஆனால் நாம் இதையெல்லாம் விடுத்து வெற்று பெருமையை பேசிக்கொண்டு திரிகிறோம். கற்கள் கல் தோன்றி மண் தோன்றா காலத்து வாளோடு முன் தோன்றி மூத்த குடி என்று வெற்று பெருமையை பேசி திரிகிறோம். உண்மையை நாம் உணர்ந்த பாடு இல்லை. உண்மையிலேயே வந்து எத்தனையோ பேர் இல்லாமல் பிதற்றி கொண்டிருக்கிறார்கள். நம் மொழியில் அனைத்து செல்வ வளமும் குட்டி கிடக்கின்றது. அந்த செல்வங்களை எடுத்து பயன்படுத்துவதற்கு நாம் அறிவற்றவர்களாக இருக்கிறோம், அதனை குறித்த சிந்தனை இல்லாமல் இருக்கிறோம் என்ற ஒரு நம்மளுடைய ஆதங்கத்தை, தமிழ் மொழியில் அனைத்தும் இருக்கின்றது, ஆனால் எதுவுமே பயன்பாடு கண்டுபிடிப்பில்லை, பயன்படுத்துவதில்லை அப்படிங்கிற குறைகளை அறிமுகம் பகுதியில் பதிவு செய்கிறோம். பதிவு செய்துவிட்டு அடுத்து கலையும் கல்வியும் இலக்கியமுங்கிற தலைப்பு. இதுக்கு நேர் எதிரான ஒரு விஷயத்தை ஒரு கதையினோடு பதிவு பண்ணுவோம். உதாரணத்துக்கு கட்டுரையாசிரியர் ஒரு முறை வந்து கையில் பஷீரோடைய புத்தகத்தோடு சிஎஸ்பி பேங்க், நம்ம திருப்பத்தூர்ல இருக்க சிஎஸ்பி பேங்க்கு போறாரு. அங்க வந்து அவர் தன்னுடைய வேலைகளை பார்க்கும்போது கையில பஷீரோட புத்தகம் கேட்கும்போது யாரான பஷீரோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த மேலாளர் கேட்க, இப்போ மேலாளரோடு வாதம் வாத போகும்போது ஆமா பஷீர், வைக்கம் முகமது பஷீர் அப்படின்னு விளக்கம் கொடுக்கப்பட, இவர் எழுதிய என் அப்புப்பக்கா அப்பு பாவுக்கு ஒரு ஆணை இருந்தது, அதாவது என் தாத்தாவுக்கு ஒரு யானை இருந்தது அப்படிங்கிறதெல்லாம் படிச்சிருக்கீங்களா ம அப்படின்லாம் கேட்கும்போது நான் அதை படிச்சிருக்கேன். இந்த கட்டுரை ஆசிரியர் என்ன சொல்றாரு, நான் அதை படிச்சிருக்கேன், மதில்கள் படிச்சிருக்கேன், அப்புறமேட்டுக்கு வந்து பாத்துமாவின் ஆடு படிச்சிருக்கேன் அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் பதிவு செய்கிறாரு. அப்போ நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்கன்னா, நான் எம்காம் படிச்சிருக்கிறேன், நான் மனோ அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் சொல்றாரு. அப்போ ஒரு எம்காம் படித்தவர் மலைய இன்றைக்கும் மலையாள கவிதை எழுத்தாளர்கள் குறித்த எழுத்தாளர்களுடைய எழுத்துக்கள் குறித்து தொடர்ந்து வாசித்து வருகிறதை பார்த்தா ஆசையாக இருக்கிறது. அதே அவர் மனோரமா பத்திரிகையை வாரந்தோறும் தினந்தோறும் இங்கே வரவழைத்து படிக்கிறாராம். அப்ப ஒரு நாள் விட்டு தான் மனோரமா ஒரு நாளிதழ் அது அன்னைக்கே கிடைக்காது. டிராவலில் வர்றதுக்கு, அதாவது கொரியரில் வர்றதுக்கு நாள் ஆகும், ஒரு நாள் ஆகும். அப்போ ஒரு நாள் கழித்து கூட அதை ஏன் படிக்கிறார் என்றால், இப்படி மலையாள மொழியை படிப்பதன் வழியாக மலையாள எழுத்துலகம் வளர்ச்சி அடைகிறது. ஆனால் நாம் வந்து தமிழாசிரியர் தமிழை பார்த்துக்குவாரு, தமிழ் மாணவர்கள் பார்த்துக்கிட்டுன்னு சொல்லிட்டு இலக்கியத்தை ஒதுக்கி வைத்திருக்கிறோம். இலக்கியம் என்பது அனைவருக்கும் உரியது என்ற ஒரு உணர்வு நமக்கு தேவைப்படுகிறது. ஆனால் மலையாளிகளுக்கு இருக்கிறது, அவர்கள் இலக்கியத்தை வளர்க்கிறார்கள், நமக்கு இல்லை. அதனால் இலக்கிய வளர்ச்சி குறைவுபட்டிருக்கிறது அப்படிங்கிறத அந்த பகுதியில பதிவு செய்கிறோம். அடுத்து வந்து சிறுகதை மன்னன் புதுமை பித்தன். நம்ம எழுத்தை வந்து சிறுகதையில மிக உயர்த்த கொண்டு போனவர் புதுமை பித்தன். அப்ப இப்படித்தான் எழுத வேண்டும் என்ற வரைமுறையை உடைத்தவர் புதுமை பித்தன். அவருடைய ஆற்றங்கரை பிள்ளையார், அவருடைய பொன்னகரம், அவருடைய அஹ் அகல்யை, சாப விமோசனம், இப்படி பல கதைகள், கடவுளும் கந்தசாமி பிள்ளையும், இப்படி எண்ணற்ற கதைகள் சிறந்த கதைகளாக இருக்கின்றன. அவர்கள் ம இந்த உலகத்தில் வாழக்கூடிய மக்களை பார்த்த மக்களை பதிவு செய்வதாக எழுத்து முறையில் செய்கிறார். கேலியும் கிண்டலுமாக எல்லாவற்றையும் கேள்விக்கு உட்படுத்துவதாக அவர் கதைகள் இருக்கும். இப்ப அவரே அவர் கதைகளை பத்தி ஒரு விளக்கம் கொடுக்கிறார். என்ன அப்படின்னா, இலக்கியத்தில் இதுதான் எழுதணுங்கிறது ஒரு காலத்துல இருந்துச்சு, அப்படிலாம் என்ன வரைமுறையும் கிடையாது, அதெல்லாம் நாம ஒரு மாதிரி சீலைப்பேன் வாழ்வை நடத்தி கொண்டு இருக்கிறோம் அப்படின்னு கே திட்டுறாரு. திட்டிட்டு நாம் கண் முன்னாடி இருக்கக்கூடிய மக்களை பார்த்த மக்களை காட்சிப்படுத்தாமல் வேற எதை எழுதுவது, அதை எழுதுவதால் தமிழ் மொழி விற்று போகும்னால் விற்று போனது போகட்டுமே, விற்று போனதா வாழப்போகிறது அப்படின்னு கேள்வி எழுப்புறாரு. அப்படி அப்படி சொல்றாரு. நம்ம ராவணனுடைய அந்த இரத்த களரியெல்லாம் வந்து இன்றும் நாம் படிக்கிறோம். ஆனால் இன்று நம் மக்கள் நம்மள நம் கண் முன்னாடி இருக்கக்கூடிய குமாஸ்தாவாக இருக்கக்கூடியவர்கள், எழுத்தாளர்களாக இருக்கக்கூடியவர்கள், சமையல் அறையில் இருக்கக்கூடிய பெண்கள், இப்படி எல்லாரையும் பார்க்கிறோமே, ரிக்ஷா ஓட்டக்கூடியவர், இப்படி எல்லோரையும் பார்க்கிறோமே, இவர்களை எழுதாமல் வேறு யாரை எழுதுவது அப்படின்னு கேள்வி கேட்டு அந்த சாதாரண மக்களுடைய வாழ்வியலை இவருக்கே உரிய புதிய நடையில் எழுதியவர் புதுமை பித்தன். இவர் மட்டும் இல்லாமல் அவர் காலத்துல கூப்பாரா புதுமை பித்தன், கூப்பாரா சுந்தரராமசாமி, மௌனி, நகுலன், இப்படி பல பேர் இதே எழுத்துக்களை புதிய வகையில், புதிய மக்களை, புதிய பிரச்சனைகளை, நிகழ்கால சிக்கல்களை எழுதியவர்கள் அப்படிங்கிற ஒரு விஷயம்தான் சிறுகதை மன்னருடைய புதுமைப்பித்தன் தொடங்கி மற்ற நபர்கள். அடுத்து இவர் புதுமைப்பித்தனுக்கு அடுத்து எழுத்தை அடுத்த கட்டத்தை கொண்டு போனவர் ஜெயகாந்தன். இவரும் வந்து விளிம்பு நிலை மக்கள், சாதாரண மக்களுடைய சிக்கல்களை, சென்னை வாசிகளை, ரோட்டோரத்தில் வசிக்கக்கூடியவர்களை, குழந்தை இல்லாதவர்களை, ஆ ஆணாதிக்கத்தை, உழைப்பாளிகளை, முதலாளிகளின் கொடூரத்தை காட்சிப்படுத்தியவர் இவர். சரிங்களா? அப்ப இவர் சாதாரணமா வந்து ஒரு எங்க பிறக்கிறாரு அப்படின்னா, ஒரு ஒரு மாம் என் ஜெயகாந்தனுடைய பிறப்பு வந்து எங்கேன்னு போடலை. ஆனா தன்னுடைய மாமனுடைய மேற்பார்வையில வளர்றாரு. ஒரு கம்யூனிஸ்ட் கட்சியில உறுப்பினராக இருக்கிறாரு. பின்னாடி சென்னைக்கு வந்து சென்னைக்கு வந்து அவர் வந்து சா பல வேலைகளை பார்த்திருக்காரு. ஹோட்டல் வேலையை பார்த்திருக்காரு, மளிகை கடையில வேலை பார்த்திருக்காரு, வந்து தியேட்டர்ல வந்து வேலை பார்த்திருக்காரு. இப்படி தன்னை சுற்றி கிடைக்கக்கூடிய ஏதோ ஒரு உதிரி தொழிலை செய்து அப்போது உண்ண உணவுக்கு வைத்து பிழைப்பாட்டுக்கு வைத்து பிழைப்புக்கு அந்த வேலையை செஞ்சிருக்கிறாரு. கொஞ்சம் கொஞ்சமா தன்னை வளர்ச்சி அடைஞ்சு ஆனந்த விகடனில் கதைகளை பிரசுரிக்கிறாரு, வளர்றாரு. அப்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளில் இப்படி வளர்ந்த ஒருத்தர் அக்னி பிரவேசம்னு ஒரு கதை எழுதுறாரு. அந்த கதையை கண்டு தமிழ் உலகம் ஒரு புதிய ஆச்சரியப்பட்டு போகிறது, கோபத்துக்கு ஆளா ஆளாகிறது. என்ன கோபத்துக்குன்னா, ஒரு சாதாரண பள்ளிக்கூட பெண் மழையில மழை நேரத்துல ஒரு கார்ல வரக்கூடிய ஆணால வந்து த கூட்டிட்டு போய் கற்பழிக்கப்படுகிறான், அதாவது பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளாக்கப்படுகிறான் ஆளாக்கப்படுகிறாள். அவள் வீட்டுக்கு வந்த உடனே வந்து தண்ணியை ஊற்றிட்டு உன் மேலே ஊற்றுறது தண்ணி இல்லடி, நெருப்புடி, நீ இனிமேல் சுத்தமாயிட்ட, நீ போய் நடன்னு சொல்லும்போது அது எப்படி கற்பு சுத்தமாயிருன்னு சொல்லிட்டு மக்கள் கற்பு கரசிகள், கற்பு சிந்தனை கொண்ட பழமைவாதிகள் கொதித்து எழுகிறார்கள். இது போன்ற மக்களிடையே கோபக்கனலை ஊட்டியவர் வந்து ஜெயகாந்தன். அவருடைய பல கதைகள் இருக்கு, அதுல இது ஒரு சான்று. யுகசந்தி அப்படிங்கிற கதைகள். இந்த அக்னி பிரவேசனமே பின்னாடி வந்து சில நேரங்கள் சில மனிதர்கள், கங்கா எங்கே போகிறாள் என்று அப்படிங்கிற தொடர்ச்சியெல்லாம் எழுதுறாரு. சரிங்களா? இப்படியாப்பட்ட ஜெயகாந்தன் வந்து அவரை பற்றியே எழுதும்போது அவருக்கு நிறைய வந்து கடிதங்கள் வருது, திட்டி வாழ்த்தி பலவிதமான கடிதங்கள் வருகிறது. அதுக்கு இவர் ஒரு கடிதம் போடுறாரு, என்னை திட்டியும் வாழ்த்தியும் இலக்கியத்தை வளர்க்கக்கூடிய அபிமானிகளேன்னு சொல்லிட்டு எழுதுறாரு. இப்போ நான் எழுதக்கூடிய பாத்திரங்கள் உங்களுக்கு வந்து ஆபாசமாக இருக்கிறது, கோபத்தை ஊட்டுகிறது, தரக்குறைவாக இருக்கிறது என்றால் அதற்கு நான் பொறுப்பல்ல அப்படிங்கிறாரு. இப்போ ஏன்னா வந்து இப்போ ஏன்னா அந்த பாத்திரங்கள் வந்து உங்களுக்கு கூசுகிறது, பட் அந்த பாத்திரங்கள் தான் என் கண் முன்னாடி இருக்கிறது, நான் அதை காட்சிப்படுத்துகிறேன், அது எனக்கு பெருமிதமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதே அந்த பாத்திரங்கள் உங்களுக்கு கூசுகிறது, அதை படிப்பதற்கு ஆஹ் அருவருப்பாக இருக்கிறது என்றால் அது என்னுடைய வெற்றி. நீங்கள் முகம் சுளிக்கிறீர்கள் என்றால் அது என்னுடைய வெற்றி. நானும் முகம் சுளிக்கிறேன். இது போன்ற மக்கள் இவ்வாறு வாழ்வதற்கு விதிக்கப்பட்டிருக்கிறார்கள் இந்த சமூகத்தில் அப்படின்னு நினைக்கும் போது நானும் முகம் சுளிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு.
சரிங்களா? அப்ப உன்னுடைய முகசுளிப்பு என்னுடைய வெற்றி, என்னுடைய முகசுளிப்பு என்பது இந்த மக்களினுடைய கொடூரத்தை நினைத்து, அதே இதில் மக்கள் எதிர்ப்பு செய்யக்கூடிய பாத்திரங்களை பார்த்து நான் வந்து பெருமை கொள்கிறேன். அப்ப நீங்கள் உண்மையிலேயே அந்த கதைகளை உங்களுடைய முசுடுத்தனத்தை உங்களுடைய முன்முடிவுகளை விலக்கி வைத்துவிட்டு கதையை கதையாக வாசியுங்கள். நான் பலவாறு பல முறைகள் எழுதினாலும் அதில் சொல்ல வரக்கூடிய உண்மையை அடையாளம் கண்டு அதை எடுத்துக்கொள்ள முயற்சி செய்யுங்கள். அப்போ முன்முடிவுகளை தூரமே தூரம் விட்டு வைத்து வாசிக்கும் போது உங்களுக்கு சில தெளிவுகள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு இவர். அது மட்டும் இல்லாமல் ஜெயகாந்தன் ஒரு கோபக்காரர், சரிங்களா? யாராவது வந்து கேட்டாங்கன்னா அதுக்கு வந்து பதில் கடுமையாக சொல்லக்கூடியவர். அவர் இன்னொரு அந்த கடிதம் முன்னாடி சொன்ன கடிதத்தினுடைய இன்னொரு செய்தி அதுல என்னன்னா, நான் நிறைய பாத்திரங்கள் எழுதாமல் விட்டு விட்டேன், அது உங்களுக்கு வருத்தம் தரப்போவதில்லை, ஏனென்றால் அதை குறித்து உங்களுக்கு சிந்தனையில் வரப்போவதில்லை. ஆனால் அது என்னுடைய சிந்தனையில் இருப்பதால் எனக்கு வருத்தமாக இருக்கிறது. அந்த பாத்திரங்களை உருவாக்கிறதால் அது உங்களோடு உறவாடி கொண்டிருக்கும். அப்படி ஒரு வாய்ப்பு இல்லாமல் போய் போய்விட்டது அப்படின்னு வருத்தத்தெல்லாம் சொல்லியிருக்காரு. அப்படி சொல்லிட்டு இருந்தவர் பா இவர் ஒரு கோபம் கோபத்துக்குரியவர் அப்படின்னு சொல்லி சொல்றேன். அப்ப அதுக்கு சான்று வந்து இவர் பாரதியாருடைய நாண மரபை சார்ந்தவர். கலைஞர் ஒரு முறை ஃபோன் பண்றாரு. ஃபோன் பண்ணி நான் கலைஞர் பேசுகிறேன் அப்படிங்கிறாரு. ஆஹ் நானும் கலைஞர் தான் பேசுறேன் அப்படின்னு கோபமா பேசிட்டு போனை வச்சிடுறாரு. திரும்ப வந்து கலைஞருக்கு கோபம் வர்றாரு. அவர் அன்றைய முதலமைச்சர், அவருக்கு எவ்வளவு கோபம் வர்றாரு. திரும்ப ஃபோன் போட்டு நான் கருணாநிதி பேசுகிறேன். ஆஹ் சொல்லு கருணாநிதி அப்படின்னு சொல்லி பேசுறாரு. அப்ப எவ்வளவு பெரிய ஒரு அந்த அறிவு ஆற்றல் ஞான மரபு எவ்வளவு பெரிய ஆளையும் கேள்வி கேட்கக்கூடிய தன்மை அவர்கிட்ட இருந்ததுக்கு ஒரு சான்று. ஒரு முறை இன்னொரு முறை வந்து நான் வந்து தனியா பேசுற முறைன்னு ஒரு ஆடியன்ஸ் வந்து பேசும்போது போய் தனியா பேசிங்க போங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்புறமேட்டுக்கு இன்னொரு ஒருத்தர் வந்து நான் ஏன் இதுக்கு மேல எழுதுறது இல்லை அப்படிங்கும்போது நான் எழுதுனதெல்லாம் படிச்சுட்டியா, போய் படிச்சுட்டா போ அப்படின்னு சொல்றாரு. இது போன்ற பல கோப வார்த்தைகளை பேசக்கூடிய நபராகவும் இருக்கிறார். அதுக்கு இதெல்லாம் சான்றுகள். ஜெயகாந்தனையே கோபப்படக்கூடிய ஜெயகாந்தனையே கோபப்பட வைத்ததாக இந்த கட்டுரையாசிரியர் ஒரு பதிவு செய்கிறார். அது என்ன அப்படின்னா, ஜெயகாந்தன் வந்து நல்ல சிறந்த கதைகள் எழுதிய ஜெயகாந்தன் சங்கர்ராமன் அப்படிங்கிற ஒரு கொலையாளிக்கு ஆதரவாக ஒரு கதை எழுதுறார். சங்கர்ராமன் கொலை செய்யப்படுகிறார். அந்த கொலை செய்யப்பட்டவர் சங்கராச்சாரியார், கொலை செய்வதற்கு காரணமாக இருந்தவர். அவரை ஆதரித்து ஒரு கதை எழுதுறார். அந்த கதையின் காரணமாக அவருக்கு ஞானபீட பரிசு கிடைக்கிறது. தமிழ்ல இரண்டாவது ஞானபீட பரிசு பெற்றவர் ஜெயகாந்தன். அப்ப அதுக்கு வந்து அந்த ஜெயகாந்தன் ஞானபீட பரிசு பெற்றிருக்கு விழா எடுக்கிறாங்க. அப்போ ஆய்வு மாணவராக இருந்த நம்ம இந்த கட்டுரையாசிரியர் அங்கே போயிட்டு அந்த விழாவில் கலந்துக்கிறாரு. போய் கலந்துக்கும் போது சில கேள்விகள் அவ வந்து பேசி முடிச்சுட்டு அமர்றாங்க. கேள்வி நேரம் வருது. இவர் எழுந்து கேள்விக்கு கேள்வி கேட்கிறாரு. என்ன கேள்வினா, நான் ஜெயகாந்தன் எழுத்தை நாங்கள் கொண்டாடி தீர்க்கிறோம், ஜெயகாந்தனுக்கு எழுத்துக்கு பரிசு கொடுப்பது என்பது மகிழ்ச்சி, நாங்கள் வரவேற்கத்தக்கது. ஆனால் ஜெயகாந்தன் உயிரோடு இருக்கும்போது இதை கொடுத்திருக்கலாமே, ஜெயகாந்தன் தான் பேசிட்டு உட்கார்றாரு, இப்படி ஜெயகாந்தன் உயிரோடு இருக்கும்போது கொடுத்திருக்கலாமேன்னு சொல்லிட்டு இவர் உட்கார்ந்துடுறாரு. அவரு மேடைக்கு வர்றாரு ஜெயகாந்தன், அதாவது உட்கார்ந்தது திரும்ப ஸ்டே ஸ்டேஜில் பேசுகிற இடத்துக்கு வர்றாரு. அப்போ பக்கத்தில் இருக்கலாம் ஆச்சரியம் என்னன்னா, அந்த பையன் இப்படி பேசுறானே அப்படின்னு சொல்லிட்டு இவனை ஒரே பார்க்குறாங்க. ஆனால் ஜெயகாந்தன் அதை புரிஞ்சுக்கிட்டாரு. புரிஞ்சுக்கிட்டு என்னை உயிரோடு இருக்க என்னை செத்து போய்விட்டார் என்று கூறுகிறாயே அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஆமாம், நீங்க நீங்கள் சிறந்த கதைகள் எழுதிய நீங்கள் தான் ஹரஹரா சங்கரை எழுதியிருக்கிறீர்கள், அதனால் நீங்கள் ஹரஹரா சங்கரை எழுதுவதற்கு முன்னாடி இந்த விருது கொடுத்திருந்தால் நாங்கள் மகிழ்ந்திருப்போம் அப்படின்னு சொல்லும்போது அவர் கோவப்பட்டு, என்னுடைய எல்லா கதைகளும் படித்திருக்கிறாய், நான் படித்திருக்கிறேன் அப்படின்னு இவர் சொல்ல, அப்போ கோவப்பட்டு ஒரு உரையை அவருடைய கதைகள் சொல்ல வரக்கூடிய அவ்வளோ விஷயங்களையும் எடுத்து பேசுறாரு. பேசின உடனே வந்து அங்கே இருக்க நண்பர், ஏய் நீ கேள்வி கேட்ட உடனே தான்டா ஜெயகாந்தனுடைய பேச்சு சூப்பராக இருந்துச்சு, ரொம்ப பேச்சுரா அப்படின்னு சொல்லும்போது, மீட்டினாதான் நாதத்தை மீட்டினால் தான் ஒலி எழும், தட்டினால் தான் ஓசை கிடைக்கும். அப்போ அவ்வாறு நான் கேள்வி கேட்டதுனால தான் சிறந்த பேச்சு கிடைத்தது, ஜெயகாந்தனின் சிறந்த பேச்சுக்கு நன்றின்னு சொல்லி இந்த கட்டுரை நிறைவடைகிறது. மாணவர்களே, இந்த எழுத்துக்கலையை பொறுத்த வரைக்கும் அறிமுகம் பகுதியில் பழமையை நாம் போற்றப்படாமல் இருக்கிறோம், வெற்று பெருமை பேசுகிறோம் என்பதை குறித்து வர வேண்டும். அடுத்து கல்வியும் இலக்கியம்ங்கிற தலைப்பில் வந்து வந்து படித்தவர்கள் இலக்கியம் அனைவரும் படிக்க வேண்டுங்கிற விஷயம் வரணும். புதுமை பித்தன் எப்படி வந்து வழக்கமான எழுத்து மரபை புறம் தள்ளி புதிய மக்களின் பிரச்சனைகளை, அன்றாட பிரச்சனைகளை கதைகளாக்கியவர் அப்படிங்கிற விஷயம் வரணும். எழுத்துக்கு ஒரு ஜெயகாந்தன் அப்படிங்கிற விஷயத்துல ஜெயகாந்தன் எப்படி வந்து இப்போ கோபம் உடையவராக இருக்கிறாரு, சிறந்த எழுத்தை எழுதி மக்களின் எதிர்ப்பை சம்பாதிக்கிறாரு, அந்த எதிர்ப்புக்கெல்லாம் இவர் எப்படி பதில் எழுதுறாரு அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் பார்க்கணும். அந்த ஜெயகாந்தனை எப்படி கோபமடைய வைக்கிறாரு, அந்த ஜெயகாந்தன் தடமாறி போனதை சுட்டி காட்டி ஜெயகாந்தனுடைய ஜெயகாந்தன் வாயிலே ஜெயகாந்தனுடைய உண்மையான நிலையை எடுத்து சொல்ற மாதிரி கடைசி உரை அமைகிறது. இதெல்லாம் நீங்க சேர்த்து எழுதணும். இது ஒரு பெரிய கட்டுரையாக தான் இருக்கிறது. மாணவர்கள் பயன்படுத்திக் கொள்ளவும். இந்த உரை உங்களுக்கு உதவியாக இருக்கும். நன்றி.